கடந்த இரண்டு முறை தவறு செய்துவிட்டேன், இனி ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டேன் என பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய நிதிஷ்குமார், பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகே அனைத்து திட்டங்களும் மேம்பட தொடங்கியது என கூறினார். மேலும் பாஜகவுடனான கூட்டணி முறிவுக்கு தனது சொந்த கட்சியில் உள்ள சிலர்தான் காரணம் என கூறிய அவர், கடந்த இருமுறை தவறு நடந்திருக்கலாம், ஆனால் அது மீண்டும் நடக்காது எனவும் நிதிஷ்குமார் உறுதியளித்தார். உலக புகழ்பெற்ற திருவாரூர் ஆழி தேரோட்டத்தை முன்னிட்டு ஏப்ரல் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்குனி உத்தர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆழி தேரோட்டத்தை பார்க்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஏப்ரல் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்துள்ளார். விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அரசு அலுவலகங்கள் செயல்படும் என தெரிவித்துள்ளார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.